என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் நாளைக்கு சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு நம்ம எம்எம்டிஏ காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் ஏழு மணிக்கு கூட்டு பிரார்த்தனையும் அன்னதானமும் ரெண்டு இடத்துலையும் நடைபெறும். சாய்ராம், உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அப்பா உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தருவார் சொல்லி நாம் அனைவரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். கூட்டு பிரார்த்தனை மிக சிறப்பாக நடைபெற்று பலருக்கு பல நன்மைகளை சத்குரு செஞ்சு கொடுத்துருக்கிறார். கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக இன்றைக்கி பிரார்த்தனை தொடங்குறோம். சாய்ராம், இன்றைக்கி நான் கொஞ்சம் முக்கியமான விஷயத்தை மட்டும் பார்க்கலான்னு இருக்கிறேன். என்ன விஷயம்னா, இன்றைக்கி நடந்த விஷயம், இதை பற்றி நான் நிறைய பேசணும்னு நினச்சேன். ஆனால் நமக்கு நேரம் இல்லை. உண்மையிலே நிறைய நேரம் இல்லை. நமக்கு வந்து சென்னையை பிரார்த்தனை மையத்தையும் கவனிக்கணும், நம்ம துவாரகமாய் ஆலயத்தையும் கவனிக்கணும். இந்த நேரத்தில் இதை பற்றி பேச வேண்டாம்னு முடிவு எடுத்தேன். ஆனால் இன்றைக்கி அப்பா என்னை பேசணும்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்குது. ரெண்டு சகோதரிகள் இன்றைக்கி ஃபோன் பண்ணாங்க. ரெண்டு சாய் சகோதரிகள் ஃபோன் பண்ணாங்க. ரெண்டு பேருமே எனக்கு சொன்ன ஒரே விஷயந்தான். ரெண்டு விஷயமும் ஒரே விஷயந்தான். அதனால தான் நம்ம இதை பேசணும்னு நினச்சாங்க. நீங்கள் கூட தலைப்பை பார்த்து கூட அருள்வாக்கு உண்மையா பொய்யா இந்த தலைப்பு தான் நான் போட்டேன். காரணம் என்னென்னா, முதல் சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க இத்தனைக்கும் பாபா பக்தர் தான். பாபா மேலே அவ்வளோ பக்தியாக இருக்கிறவங்க. அவங்களுக்கு யாரோ சொல்லியிருக்கிறாங்க, ஒரு இடத்துல அருள்வாக்கு சொல்கிறாங்க, அங்கே போய் கேட்டால் நமக்கு நடக்கும், சில விஷயங்களை சொன்னால் நடக்குது, எனவே நம்ம போய் கேட்கலான்னு போயிருக்கிறாங்க. இவங்க போயிருக்கிறாங்க, இவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே சில விஷயங்கள் நடந்திருக்கு. இதை நாங்கள் சொல்லித்தரோம், இதுக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காசு ஒரு இருபதாயிரம் முதல்ல வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமாவும் அந்த இவங்க சொன்ன அந்த பிரார்த்தனை நடக்காமல் போய்கினே இருக்குது. ரெண்டாவது வாட்டியும் அங்கே போயிருக்கிறாங்க. ரெண்டாவது வாட்டி இல்லை, அந்த பிரா இன்னும் நிறையா பண்ணியிருக்கிறாங்க, உங்களுக்கு எதிரிகள் நிறையா பேர் இருக்கிறாங்க, செய்வினை வச்சுருக்கிறாங்க. எனவே முன்னாடி பண்ணது வந்து நம்ம அதை எதிர்த்து போராட முடியல, எனவே இன்னொரு முப்பதாயிரம் ஆகும் சொல்லி திருப்பி ஒரு முப்பதாயிரம் வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணியும் அவங்களுக்கு அந்த பலன் இல்லாத போயிடுச்சான். நான் செலவு பண்ணது கூட கவலைப்படல சாய்ராம், ஆனால் எனக்கு பலனே கிடைக்கல, நாங்கள் வச்சதை ஒரு கோரிக்கைக்காக போனோம், அது நடக்கவே இல்லை அப்படின்னாங்க. என்ன கோரிக்கைன்னு கடைசி வரைக்கும் என்கிட்டயே சொல்லலை. இந்த ஒரு சாய் சகோதரி சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் செலவு பண்ணிட்டாங்க. ஆனால் அருள்வாக்கு சொன்ன இடத்துலேருந்து அவங்க நான் இதெல்லாம் பண்ணால் நடக்கும்னு சொல்லி காசு தான் இழந்தாங்களாம். ரெண்டாவது இடத்துலையும் அதே மாதிரி வேற ஒரு சகோதரி, அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க அவங்க என்ன பிரார்த்தனைன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது.
இதில் ஒரு பெரிய குடும்பம் என்னன்னா, பாபா பேரை சொல்லி தான் அதுவும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அருள் வாக்கு கேட்டிருக்கிறாங்க, உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஆனால் உனக்கு வந்து புத்திர தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, ஏதோ ஒரு தோஷம், புத்திர தோஷம் தான் சொல்லியிருக்கிறாங்க, புத்திர தோஷம் இருக்குது, நீ எனக்கு பணம் கொடுத்தே ஆகணும், எனக்குன்னு இல்லை, நம்ம ஒரு பரிகாரம் பண்ணுறதுக்கு பணம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோங்கன்னா முப்பதாயிரம் முதல்ல கேட்டுக்கிறாங்க. முப்பதாயிரம் கொடுத்துட்டு அவங்க பரிகாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பலன் கிடைக்கல. மூணு மாதம் விட்டுட்டுக்கிறாங்க. திருப்பி மூணு மாதம் சம்மந்தப்பட்டவங்களே ஃபோன் பண்ணி இன்னொரு முப்பதாயிரம் வேணும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, இல்லைன்னா அந்த அப்போ தான் உங்களுக்கு வரும், ஏன்னா புத்திர தோஷம் உங்களுக்கு நிறையா இருக்குது, இல்லைன்னா குழந்தையே பிறக்காது, நீங்கள் முப்பதாயிரம் திருப்பி அந்த பரிகாரத்தை விட்டுறக்கூடாது, மூணு வாட்டி பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு பரிகாரத்தையே மூணு வாட்டி பண்ணணுமா, மூணு மாதம் கழிச்சு மூணு மாதம் கழிச்சு. இவங்க இல்லை எனக்கு வேண்டாங்கன்ட்டுக்கிறாங்க. ஏன்னா வேண்டாம், என்கிட்ட பணம் இல்லை, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, எனக்கு பணம் இல்லை, முப்பதாயிரம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, ஏதோ ஒரு வாட்டி கொடுத்தா நடக்கலை, அதனால் விட்டுடலான்னா. அதுக்கப்புறமா அந்த அருள் வாக்கு சொல்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க, நீ பாதியில் விட்டு போனீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிரட்டி இருக்கிறாங்க போல இருக்குது. இவங்க பயந்து திருப்பி கொடுத்துருக்குறாங்க. மூணு வாட்டியும் கொடுத்துட்டாங்க, தொண்ணூறாயிரம் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறமா அவங்க கேட்பாங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா எனக்கு பயமாக இருக்குன்னு தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் மூணு வாட்டியும் கொடுத்துட்டேன், ஒரு ஒம்பது மாதம் மூணு மூணு மாதம் கொடுத்துட்டேன் சார். ஏன்னா அவங்க ஏதோ பரிகாரம் பண்ணுறேன்னாங்க, ஆனால் எனக்கு எந்த பொருளுமே தெரில, நாங்கள் பண்ணுறோம் இங்கே உட்காந்துன்னு சொன்னாங்களே கண்டி நாங்கள் போயெல்லாம் எதுவும் பண்ணலை, ஃபோன்லேயே தான் எங்களுக்கு இது பண்ணாங்கன்னாங்க. இப்படி நாங்கள் போய் அருள் வாக்கு கேட்டதுனால எங்களுக்கு பாபா எங்களை ஒரு சிக்கலில் மாட்டி விட்டாருன்னு சொல்லி அழுதாங்க. நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரே வார்த்தை சொல்கிறேன் சாய்ராம், உண்மையிலே அருள் வாக்கு நிறைய பேர் சொல்கிறதில்ல, உண்மையாக பொய்யான்னு நம்ம அது உள்ளே போக வேண்டாம். கடவுளோட வாக்கு நமக்கு எப்பயுமே தேவை. ஏன்னா சொல்கிறவங்கள பற்றி நமக்கு கவலை இல்லை, கடவுளோட வாக்கு நமக்கு எப்பயுமே தேவை. கடவுளை நம்பாமல் நாம் எப்போ வெளியே போகிறோமோ அதற்கான பலனை அனுபவிச்சுட்டு தான் வருவோம். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற கடவுளை நாம் நம்பணும். நம்ம வீட்டில் படம்லாம் இருக்குல்ல, சிலை வச்சுருப்பீங்க, படம் வச்சுருப்பீங்க, விநாயகர் படம், பெருமாள் படம், எல்லா படமும் வச்சுருப்பீங்கள்ல, அவங்களுக்கு நீங்கள் பூஜை செய்கிறீங்கள்ல. அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற கடவுள் நமக்கு கருணை காட்ட மாட்டாரா? நான் அதுதான் அவங்கக்கிட்ட கேட்டேன், உங்கள் வீட்டில் கடவுள் படம் இருக்கா இல்லையா? வெறும் படமாக மாட்டி வச்சு கும்பிட்றீங்களா? யார் வீட்டில் கடவுள் இல்லை என்று நம்புகிறார்களோ அவர்கள் தான் வெளியே அந்த மாதிரி போய் மாட்டிப்பீங்க. நான் பல பேர்கிட்ட சொல்கிறது, முதல்ல வீட்டில் இருக்கிற கடவுளை நீங்கள் உயிரோட்டமாக பார்த்தால், அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நான் சத்குருவை உயிரோட்டமாக பார்க்குறேன், நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடுங்க, ஆனால் அந்த கடவுள் நம்ம வீட்டில் இருக்கிறார், அவர் நம்ம கூட இருக்கிறார், நம்ம வேண்டுதல் அவர் காது கொடுத்து கேட்கிறார். இந்த ஒரு நம்பிக்கை இருந்தால் இந்த மாதிரி சிக்கலில் போய் யாரும் மாட்ட மாட்டீங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த மாதிரி சிக்கலில் போய் யாருமே மாட்ட மாட்டீங்க. ஏன்னா எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடியவர் கடவுள். கடவுள் தானே எல்லாத்தையும் காப்பாற்றுவார். கடவுளை விட வேறு பெரிய சக்தி இருந்துருமா? கடவுளோட ஒரு பெரிய சக்தி இருக்குமான்னு புரிந்து கொண்டால் போதும், நம்ம இந்த மாதிரி சிக்கலில் போய் மாட்டாமல் இருப்போம். அதே மாதிரி செய்கிறோம், அருள்வாக்கு கேட்பதும் கேட்காதும் உங்கள் விருப்பம். ஏன்னா நிறைய பேர்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்தை நான் தெளிவாக புரிஞ்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் தெளிவாயிடுவீங்க. ஒரு ஜோசியர்கார்கிட்ட நாம் போகிறோம். முதல்ல ஜோசியக்கார்கிட்ட ஏன் போகிறோம், இல்லை அருள்வாக்குக்கா இல்லை ஜோசியக்கார்கிட்ட நம்ம ஏன் போவோம்னா, ஒரு பிரச்சனை நமக்கு நடக்கும்போது தான் நம்ம போவோம் எப்பயுமே. இப்போ எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, என் நான் கேட்டது எல்லாமே கிடைக்குது, நான் உட்காந்துருக்கிறேன், நான் கார் இருக்குது, வசதி எல்லா வாய்ப்புகளும் இருந்தால் நான் ஒரு ஜோசியக்காரை தேடி போக போகிறதில்ல. யாராவது அருள்வாக்கு சொல்கிறவங்கள பார்த்து நான் போக போகிறதில்ல, கண்டிப்பாக போக மாட்டோம். ஏன்னா நமக்கு எல்லாமே கிடைக்குதுல்ல. ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்தால் தான் ஒரு ஜோசியர்காட்டே இல்லை அருள்வாக்கு சொல்கிறவங்ககிட்டே நாம் போவோம். இதுதான் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இங்கே வராங்கன்னா ஏதோ பிரச்சனையோடு தான் வராங்க, ஏதோ பிரச்சனையோடு வராங்க. அப்போ அந்த பிரச்சனையை சொல்லி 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 பெருசாக்கி இல்லை நம்மளை பயமுத்தி இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் பணம் பறிக்கிற கூட்டங்க இருக்குது. அது எல்லாரையும் சொல்ல முடியாது. ஒரு சில பேர் ஏமாற்றவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ஒரு சில பேர் உண்மையாகவும் சொல்கிறாங்க சில விஷயங்கள். ஏன்னா அதேமாதிரி அருள்வாக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சொல்லக்கூடாது சார். அருள்வாக்கு பொதுவாகவே அருள்வாக்கு அப்படி சொல்லவும் மாட்டாங்க. உண்மையாக பார்க்குறவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் வைப்பாங்க. ஏன்னா அவங்க அதுக்காக தியானம் பண்ணி சில விஷயங்கள் பண்ணி உட்காந்து பேசுவாங்க. அருள்வாக்கு சொல்கிறவங்கள உண்மையாக இருக்கிறவங்கள போய் பார்த்தா நமக்கு ஒரு சில இன்ட்ரக்ஷன் தான் தருவாங்க. ஃபுல்லாக உங்களை பற்றி டீட்டெயில் சொல்லவும் முடியாது. இப்படி நடக்கும் இப்படி நடக்கும், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க, உங்கள் கடவுளை போய் கும்பிடுங்க, உங்கள் குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுங்கள், இப்படி தான் சொல்லுவாங்க. உங்கள் குலதெய்வத்தை போய் கும்பிடுங்க, இல்லை உங்களுக்கு இந்த கோயிலுக்கு போய் கொஞ்சம் சின்ன விஷயத்தை பண்ணிட்டு வாங்க, இதை தான் சொல்லுவாங்களே கண்டி நான் சரி பண்ணித்தரேன், என்கிட்ட பணம் கொடுன்னு யார் கேட்டாலுமே அது உண்மையாக இருக்க இருக்க நூறு சதவீதம் சான்ஸ் இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. எனவே நான் இது எல்லாமே விட்டுடுங்களேன், அருள்வாக்கு ஜோசி இது எல்லாத்தையும் விட்டுடுங்க. கடவுளை முழுமையாக நம்பினால் இந்த மாதிரி பிரச்சனையில் போய் மாட்ட மாட்டீங்க. கடவுளை யார் முழுமையாக நம்புகிறார்களோ, என்னுடைய கடவுள் என்னை காப்பாற்றுவார், எனக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அவர் எனக்கு முன்னாடி நின்று என்னை காப்பாற்றுவார், இந்த ஒரு நம்பிக்கை எந்த மனிதனுக்கு வருகிறதோ அவன் எல்லாத்தையும் மறந்துடுவான். இறைவனே சகதி என்று அவன் காலடியிலேயே இருப்பான். இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் இந்த மாதிரி சிக்கலில் போய் மாட்டிக்கின்னு, இருக்கிற சிக்கலை விட பெரிய சிக்கலை போய் மாட்டிக்கின்னு மன உளைச்சலாகி கடவுளை பார்த்தே பயப்படுற அளவுக்கு போகிற அளவுக்கு காரணங்கள் நமக்கு வரும். எனவே கடவுளை முழுமையாக நம்புங்கள். கடவுள் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றுவார். கடவுளை தவிர வேறு யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. கடவுள் தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரக்கூடிய சொந்தம் பந்தம் எல்லாமே. எனவே நாம் இருக்கும் காலம் வரை கடவுளோட பாதத்தை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். எனக்கு பிடித்தவர் சத்குரு. நான் உங்ககிட்ட சொல்கிறது திரும்பவும் சொல்கிறேன், எல்லாரும் சாய்பாபா காலை பிடிங்கன்னு நான் சொல்லவும் மாட்டேன். அப்படி சொல்கிறது மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கிறதோ அதை பிடிங்க. பாபாவை ஏன் பிடிக்கணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. மாதா பிதா குரு தெய்வம், தெய்வமே நாலாவது இடத்துல இருக்கிறாங்கல்ல. அப்போ நாம் குருவை பிடிச்சா நமக்கு ஒரு வழிகாட்டியாக கூட்டு ஒரு கடவுள்கிட்ட அழைத்து கொள்ள போகக்கூடிய ஒரு வழியை தெளிவாக காட்டுவார். அதனால தான் குரு காலை பிடிச்சு கொள்ளுங்கள். கண்டிப்பாக அப்பா அவங்க கூட இருந்து உங்களுடைய எல்லாருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை தருவார். அப்பா ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.